சார் என்ன சார் நீங்கள், ஒரு மனுஷன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க?
என்னப்பா பண்றது, எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்று வழக்கு தான்.
ரொம்ப பேர் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப உங்களுக்கு வீடு இருக்கா?
இருக்க.
ஒரு ஜான் வயிற்றுக்கு வீடு எதுக்கு?
என்ன கேட்குறப்பா நீ கேள்வி? இந்த ஒரு ஜான் வயிற்றை எங்க வச்சுட்டு வளர்க்குறது? அதுக்கு தங்கத்துக்கு ஒரு இடம் வேணாமா?
சரி, வீட்டில் டிவி இருக்கா?
இருக்க.
ஒரு ஜான் வயிற்றுக்கு டிவி எதுக்கு?
எப்பா, ஒரு ஜான் வயிற்றை வளர்க்கணும், உயிரோட இருக்கணும். உயிரோட இருக்கணும்னா கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டு, நாட்டு நடப்பு எல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா?
சரி சரி, வாங்க போகலாம் வாங்க.
போகலாம்.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வண வணக்கம் ஆட்டோக்கார தம்பி, எப்படி நல்லா இருக்கீங்களா?
கொஞ்ச நாளாக உங்களை இந்த பக்கம் அடிக்கடி பார்க்குறேன் வெடிகாலையில்.
எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான்.
ஏ, எப்போ பார்த்தாலும் ஒரு ஜான் வயிறு ஒரு ஜான் வயிறு, இன்னுமா வளருது அந்த வயிறு?
வை ஒரு ஜான் வயிற்றை வளர்க்கறதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டது முன்னாடி, இப்போ அந்த ஒரு ஜான் வயிற்றை குறைக்கிறதுக்கு தான் கஷ்டப்படுறேன்.
பின்ன?
இதோ பாரா.